Hi, good morning. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அம்மா வீட்டில் செகண்ட் டே. ஃபஸ்ட் டே பார்த்தீங்கன்னா தூங்கிட்டோம் நல்லாவே. இது வந்து செகண்ட் டே. டைம் பார்த்தீங்கன்னா நைன் தேர்ட்டி. சூரியன் அப்போ தான் வந்து வாசலுக்கே வெளிச்சத்தை கொடுக்குது. ரொம்ப அழகாக இருந்தது வியூஸே. வாசலில் நின்று பார்த்தோம்னா எங்கே பார்த்தாலும் பச்சை பச்சை பச்சையேன்னு இருக்குங்க. பேர்ட் சவுண்டு, அணில் சவுண்டு, இதெல்லாம் கேட்கணுன்னாலே நம்ம இந்த இடத்த விட்டே நகர மாட்டோம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். காற்றடிக்காத போதெல்லாம் இப்படி போய் தோப்புக்குள்ளே உட்காந்துட்டு இந்த பேர்ட் சவுண்டெல்லாம் கேட்குறதுக்கு சொல்லவே வேணாம், அவ்வளோ அருமையாக இருக்கும். காலையில் பார்த்தீங்கன்னா டிஃபன் முடிஞ்சு லஞ்சும் பண்ணி வச்சுட்டு இன்றைக்கி வந்து ஆற்றுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். வீட்டுக்கு பக்கத்துலேயே ஒரு குட்டி வாய்க்கால் ஒன்று போகுங்க. அது ஏனோ தெரியல, மே மாதத்தில் எப்போவுமே தண்ணி வராதுன்னு நிறுத்திட்டாங்க. அதனால் ஆற்றுக்கு போய் துணியெல்லாம் துவைச்சிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். தென்னை மரம், பாக்கு மரம், இந்த தோப்பு வழியாக தான் போகணும். பசங்களுக்கு இங்கே வந்தாலே ஒரே ஜாலி தான், கையிலேயே பிடிக்க முடியாதுங்க. பயங்கர ஆட்டம் ஆடுவானுங்க. சிட்டிலேருந்து வர்ற மச்சா இதெல்லாமே அவனுங்களுக்கு புது எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். எப்போ லீவ் விட்டாலுமே இங்கே வந்துடுவோம். நம்ம ஆற்றுக்கு வந்துட்டோம். ஆறு பார்த்திங்கன்னா ஆழியாறு டேம் இருக்கு இல்லையா, அந்த டேம் தண்ணியும் பாலாற்று தண்ணியும் சேர்ந்து வர்றது தான். இந்த ஆற்றுல எப்போவுமே தண்ணி வற்றாது. ஆற்றை பார்த்தோன்னே நம்ம பசங்களுக்கு சொல்லவா வேணும். தண்ணியில் இறங்கிட்டு ஒரே ஆட்டம், ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆட விட்டுட்டு மேலே ஏற்றி விட்டாச்சுங்க. ட்ரெஸ் எல்லாம் மாட்டி விட்டுட்டு அப்புறம் நம்மளும் துணியெல்லாம் துவைச்சிட்டு நம்ம சீக்கிரமாக கிளம்ப வேண்டியது தான். இந்த ஆற்றுல தான் நாங்களாம் சின்ன வயசில் நீச்சல் அடித்து பழகுறது, அப்புறம் மாடு மேய்க்க ஆடு மேய்க்கன்ட்டு செம்ம ஜாலியாக லைஃப்பை வந்து சூப்பராக என்ஜாய் பண்ணோங்க. நைன்டி கிட்ஸுங்க நான். சூப்பராக இருந்துச்சு. சும்மா ஓவராலாக வீடியோ ஷூட் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ இதோட முடியுது. வீடியோ பிடிச்சதுனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். டாடா, பாய்.